வணக்கம் நேயர்களே, இரவு நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். சூரிச் விமான நிலையத்தில் ரோபோ பஸ் ஆரம்பிக்க திட்டம். ஜெர்மனியில் பொது போக்குவரத்தில் கடுமையாகும் கட்டுப்பாடு. இரவு நேர ரயில்களை காப்பாற்ற 58,000 பேர் கையெழுத்திட்டனர். இளம் வயதில் இரு ஆண் மகன்கள் இருப்பதை ஒப்புக்கொண்ட புட்டின். இங்கிலாந்தின் பணவீக்கம் 8 மாதங்களில் இல்லாத அளவுக்கு உயர்ந்துள்ளது. உக்ரைனில் ராணுவ பயிற்சி வழங்க பிரித்தானியா திட்டம். புட்டினின் ரகசிய ராணுவ தளத்தில் பெரும் வெடிப்பு, நள்ளிரவில் நடந்த மர்மம். 6 நீர்மூழ்கி கப்பல்களை விண்ணப்பம் செய்துள்ள ஜெர்மனி. இனி விரிவான செய்திகள். சூரிச் விமான நிலையத்தில் ரோபோ பஸ் ஆரம்பிக்க திட்டம். ரோபோ பஸ் என்று பெயரிடப்பட்ட ஒரு புதிய சுய ஓட்டுநர் வரும் மாதங்களில் சூரிச் விமான நிலையத்தில் இயங்க தொடங்கும். 9 பயணிகள் வரை பயணிக்கக்கூடிய இந்த பஸ் விமான நிலையத்தில் பயன்படுத்த தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு முன் பாரிஸ் தெருக்களில் வெற்றிகரமாக சோதிக்கப்பட்டது. ரோபோ பஸ்ஸுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பாதை இந்த வகை வாகனங்களுக்கு ஏற்றது. ஏனெனில் இது வழக்கமான விமான நடவடிக்கைகளிலிருந்து தனித்தனியாக உள்ளது. இது தன்னியக்க வாகனங்களை சோதிப்பதற்கான சரியான சூழலை வழங்குகிறது. கூடுதலாக ரோபோ பஸ் விமான நிலைய ஊழியர்களுக்கு விமான நிலைய மைதானத்திற்குள் திறமையாக பயணிக்க உதவும். ஆரம்பத்தில் வாகனத்தை கண்காணிக்கவும் பாதுகாப்பான இயக்கத்தை உறுதிப்படுத்தவும் ஒரு பாதுகாப்பு ஓட்டுநர் பேருந்தில் இருப்பார். சோதனை முன்னேறும் போது ரோபோ பஸ் ரிமோட் கண்காணிப்புடன் இயங்கலாம். விமான நிலையத்தில் ஒரு கட்டுப்பாட்டு மையம் வாகனத்தின் இயக்கங்களை கண்காணிக்கும். ஜெர்மனியில் பொது போக்குவரத்தில் கடுமையாகும் கட்டுப்பாடு. ஜெர்மனி தலைநகரில் பொது போக்குவரத்தில் பயணிகளுக்கு இடையூறு விளைவிப்பவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பெர்லின் பொது போக்குவரத்து சேவையான BVG பேருந்து பயணிகளுக்கு புதிய அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளது. கையடக்க தொலைபேசிகளிலிருந்து வெளிவரும் சத்தம், அழைப்புகள் மற்றும் டிக்டாக் வீடியோக்கள் போன்றவற்றை குறைந்தபட்ச சத்தத்தில் வைத்திருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சத்தமாக வீடியோக்கள் பார்த்தல், ரீல்ஸ் ஸ்க்ரோல் செய்தல் அல்லது பயணிகளுக்கு எதிரே அமர்ந்து முறையற்ற முறையில் சத்தமாக வீடியோ பார்ப்பவராக இருந்தால் பொது போக்குவரத்தில் ஹெட்போன்களை பயன்படுத்துமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. புதிய BVG கொள்கைக்கு உதவுமாறு பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. அதிக எண்ணிக்கையிலான பயணிகள் அதிக சத்தத்துடன் வீடியோக்கள் மற்றும் தொலைபேசி அழைப்புகள் மேற்கொண்டு அமைதியாக வர விரும்பும் பயணிகளுக்கு இடையூறு விளைவிப்பதாக BVG செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். இரவு நேர ரயில்களை காப்பாற்ற 58,000 பேர் கையெழுத்திட்டனர். சுவிட்சர்லாந்தில் இரவு நேர ரயில் சேவைகளை பாதுகாப்பதற்கான மனுவில் 58,000 கையெழுத்துகள் சேகரிக்கப்பட்டுள்ளன.
மத்திய அரசின் நிதி ஒதுக்கீடு குறைக்கப்பட்டதால் இந்த ரயில்கள் நிறுத்தப்படும் அபாயம் உள்ளது. ரயில்களை காப்பாற்றுவதற்கான பிரச்சாரம் பசுமை கட்சி மற்றும் ரயில் சார்பு குழு தலைமையில் நடைபெற்றது. குறுகிய தூர விமானங்களுக்கு மாற்றாக சுற்றுச்சூழலுக்கு உகந்த இரவு நேர ரயில்கள் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவை என்பதை காட்டும் நோக்கத்துடன் அவர்கள் மனுவை சமர்ப்பித்தனர். இரவு நேர ரயில்களுக்கான நிதியை குறைப்பது காலநிலை மாற்றத்தை எதிர்த்து போராடுவதற்கான சுவிட்சர்லாந்தின் இலக்குகளுக்கு எதிரானது என்று ஆதரவாளர்கள் வாதிடுகின்றனர். ரயில் சேவைகளை குறைப்பது தவறான செய்தியை அனுப்புகிறது மற்றும் நிலையான பயண விருப்பங்களை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளை குறை மதிப்பிற்கு உட்படுத்துகிறது என்று அவர்கள் நம்புகிறார்கள். இந்த மனு சுற்றுச்சூழலுக்கு உகந்த பயண தேர்வுகளுக்கான பொதுமக்களின் கோரிக்கையை எடுத்து காட்டுகிறது மற்றும் அரசாங்கம் தனது முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறது. இளம் வயதில் இரு ஆண் மகன்கள் இருப்பதை ஒப்புக்கொண்ட புட்டின். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் முதல் முறையாக தமக்கு இளம் வயதில் இரு ஆண் மகன்கள் இருப்பதை வெளிப்படையாகவே ஒப்புக்கொண்டுள்ளார். ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் முன்னெடுக்கும் வருடாந்திர நேரடை நிகழ்ச்சி ஒன்றிலேயே தமது இளம் வயது இரு மகன்கள் தொடர்பில் பகிரங்கமாக குறிப்பிட்டுள்ளார். அவர்கள் இருவரும் திரைப்படங்களை பார்த்து மகிழ்வதுண்டு என்றும் புட்டின் குறிப்பிட்டுள்ளார். தமது காதலி ஒலிம்பிக் ஜிம்னாஸ்டிக் வீராங்கனையான அலினா கபேவா என்பவரின் மகன்களையே புட்டின் குறிப்பிட்டுள்ளார். விளாடிமிர் புட்டின் தமது குடும்பம் மற்றும் பிள்ளைகள் தொடர்பில் இதுவரை குறிப்பிட்டதே இல்லை என்ற நிலையில் முதல் முறையாக தமது காதலியின் இரு மகன்களை வெளிப்படையாக தமது பிள்ளைகள் என குறிப்பிட்டுள்ளார். விளாடிமிர் புட்டினுக்கு அலினா கபேவாவுடன் இரு பிள்ளைகள் இருப்பதாக இதுவரை தகவல் கசிந்து வந்த நிலையில் முதல் முறையாக புட்டினே அதை ஒப்புக்கொண்டுள்ளது ரஷ்ய மக்களை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. இங்கிலாந்தின் பணவீக்கம் 8 மாதங்களில் இல்லாத அளவுக்கு உயர்ந்துள்ளது. இங்கிலாந்தின் பணவீக்க விகிதம் தொடர்ந்து இரண்டாவது மாதமாக உயர்ந்துள்ளது. பணவீக்கமானது முன்னர் மார்ச் மாதத்திலிருந்து மிக வேகமாக உயர்ந்திருந்தது. இங்கிலாந்தின் பணவீக்க விகிதம் இந்த ஆண்டு நவம்பரில் 2.6% உயர்ந்துள்ளது என உத்தியோகபூர்வ புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. எரிபொருள் ஆடைகள் மற்றும் நிகழ்வுகளுக்கான டிக்கெட் விலை உயர்வுகள் முக்கிய காரணிகளாக இருக்கின்றன. பேங்க் ஆஃப் இங்கிலாந்து பணவீக்கத்தை அதன் இலக்கான 2% வைத்திருக்க வட்டி விகிதங்களை உயர்த்தியது. தற்போது அடுத்த வட்டி விகித முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. ஆனால் பொருளாதார வல்லுநர்கள் விகிதங்கள் 4.75% இருக்கும் என்று எதிர்பார்க்கிறார்கள். உக்ரைனில் ராணுவ பயிற்சி வழங்க பிரித்தானியா திட்டம். உக்ரைனிய ராணுவ வீரர்களுக்கு பிரித்தானிய ராணுவம் பயிற்சி வழங்க திட்டமிட்டுள்ளது. உக்ரைனில் ராணுவ வீரர்களுக்கு பயிற்சி வழங்குவதற்காக பிரித்தானிய படைகளை அனுப்பும் திட்டத்தை அரசு பரிசீலித்து வருவதாக பாதுகாப்பு செயலாளர் ஜான் ஹீலி தெரிவித்துள்ளார். ஜான் ஹீலி தனது உக்ரைன் பயணத்தின் போது உக்ரைனிய படைகளுக்கான உள்நாட்டு பாதுகாப்பு பயிற்சி திட்டத்தை விரிவாக்கம் செய்வது குறித்து விவாதித்தார். உக்ரைனியர்கள் தங்கள் தேவைகளை எளிதாக நிறைவேற்ற உதவ வேண்டும் என்றும் புதிய வீரர்களை முறையாக பயிற்சி பெற்று இராணுவத்துக்கு இணைப்பதில் உதவ வேண்டும் எனவும் அவர் கூறினார். ஜான் ஹீலி உக்ரைனின் பாதுகாப்பு செயலாளர் ருஸ்டெம் உமேரோவுடனான சந்திப்பில் 2025ஆம் ஆண்டுக்கான பிரித்தானியாவின் 5 அம்ச திட்டத்தை வழங்கினார். இதில் கூடுதல் பயிற்சி, ஆயுதங்கள், தொழில்துறை ஆதரவு போன்றவை இடம்பெறுகின்றன. உக்ரைனின் புதிய சிப்பாய்களை சேர்க்கும் முயற்சிகள் சவாலாக இருப்பதுடன் போராளிகளின் தன்னிச்சையான விலகல்களும் அதிகரித்துள்ளன. இதனால் உக்ரைனின் பாதுகாப்பு நிலையை மேம்படுத்த புதிய முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. புட்டின் ரகசிய ராணுவ தளத்தில் பெரும் வெடிப்பு, நள்ளிரவில் நடந்த மர்மம். ரஷ்யாவின் எல்லைகளில் ஒன்றான ஆர்டிக் குளிர் பிரதேசத்தில் ராணுவ தளம் ஒன்றில் பெரும் வெடிப்பு ஏற்பட்டுள்ளது. இது மிகவும் ரகசியமான ராணுவ தளம் ஒன்றாகும். ரஷ்ய அதிபர் புட்டின் இந்த தளத்திற்கு அடிக்கடி வந்து செல்வது வழக்கம். இந்த நிலையில் நேற்று அதிகாலை அங்கே பெரும் வெடிப்பு சத்தம் ஒன்று கேட்டுள்ளதை மக்கள் உணர்ந்துள்ளனர். அது மட்டுமல்ல, ஒரு கடையில் இருந்த சிசிடிவி கேமராவில் இந்த பெரும் வெடிப்பு பதிவாகியிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஒரு கடையில் இருந்த சிசிடிவி கேமராவில் இந்த பெரும் வெடிப்பு பதிவாகியும் உள்ளது. உக்ரைன் தாக்குதலில் இந்த தளத்தில் வெடிப்பு ஏற்பட்டதா என்பது தெரியவில்லை. இருந்தபோதும் உக்ரைன் எந்த ஒரு தகவலையும் இதுவரை வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. 6 நீர்மூழ்கி கப்பல்களை விண்ணப்பம் செய்துள்ள ஜெர்மனி. ஜெர்மனி தனது நீர்மூழ்கி கப்பல் ஆர்டர் எண்ணிக்கையை 6ஆக அதிகரிக்க முடிவு செய்துள்ளது. ஜெர்மனியிடம் ஏற்கனவே 6 நீர்மூழ்கி கப்பல்கள் உள்ளன. 2021ஆம் ஆண்டு மேலும் 2 நீர்மூழ்கி கப்பல்களை ஆர்டர் செய்திருந்தது. இந்த நிலையில் நோர்வே நாட்டுடன் கூட்டாக நவீன நீர்மூழ்கி கப்பல்களை தயாரிக்கும் திட்டத்தில் ஜெர்மனி தனது நீர்மூழ்கி கப்பல் ஒப்பந்த எண்ணிக்கையை 6ஆக அதிகரிக்க முடிவு செய்துள்ளது. முதலில் 2021ஆம் ஆண்டு ஜெர்மனி மற்றும் நோர்வே நாடுகள் 5.5 பில்லியன் யூரோ மதிப்பிலான 6 212 கொமன் டிசைன் நீர்மூழ்கி கப்பல்களை வாங்க ஒப்பந்தம் செய்தன. தற்போது ஜெர்மனி மேலும் 4 கப்பல்களை சேர்த்து மொத்தமாக 6 கப்பல்களையும் நோர்வே 2 கூடுதல் கப்பல்களையும் வாங்க திட்டமிட்டுள்ளன. 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தயாரிப்பை தொடங்க இருப்பதாக கூறப்படுகிறது. ஜெர்மனிக்கு 2032 முதல் 37 வரை ஆண்டுக்கு ஒரு கப்பல் என்ற அடிப்படையில் வழங்கப்படும். அதேபோல் நோர்வே 2029ஆம் ஆண்டுக்குள் தனது முதல் கப்பலை பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது.